பிரெக்னன்சில ஃபர்ஸ்ட் ட்ரைமெஸ்டர் அப்படின்னு சொல்லப்படுற முதல் 3 மாதங்கள் பெண்களுக்கு மார்னிங் சிக்னஸ், அதாவது வயத்த பெரட்டல், வாந்தி, தலை சுத்தல், இந்த மாதிரி பல இம்சைகள் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சமயத்துல ஒரு பொண்ணு ரியாதுல இருந்து சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வேல்யூபிள்ஸ், ஜுவல்ஸ், டாக்குமெண்ட்ஸ்னு எல்லாத்தையும் பேக் பண்ணிக்கிட்டு கூடவே வயசான மாமியாரையும் கூட்டிக்கிட்டு ஃப்ளைட்ல வரா. டிராவல் டென்ஷன், மோஷன் சிக்னஸ், அதோட சேர்ந்து பிரெக்னன்சியோட தலை சுத்தல், வயத்த புரட்டல் எல்லாம் இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு இப்போ கேளுங்க.
என்னோட கல்யாணம் முடிச்சுட்டு நான் வந்து ரியாதில் செட்டில் ஆயிருந்தேன். 2005ல வந்து ரியாத்லேருந்து சென்னை வந்தோம். நானும் என்னோட மதர் இன்லா அவங்க நாங்கள் 2 பேரும் ட்ராவல் பண்ணோம். கன்சீவ் ஆயிருந்ததுனாலயா என்ன அப்படின்னு தெரியல, எனக்கு அந்த ஹோல் ஃப்ளைட் ஜேர்னி வந்து ரொம்ப ஒரு நாஷியஸாக வாமிட்டிங் சென்சேஷன் இருந்துகிட்டே இருந்துச்சு த்ரூ அவுட்டு. சென்னை ஏர்போர்ட்டில் இறங்கின உடனே நான் ஃபீல் பண்ண விஷயம் வந்து எப்படா வீட்டுக்கு போவோம், அங்கே போய் ஒரு லெமன் ஜூஸை போட்டு எப்படா குடிப்போம் அப்படின்னு தோணிகிட்டே இருந்துச்சு. எனக்கு லெமன் வேணும்னு ரொம்ப அப்படியே எங்கேயாச்சும் ஒரு லெமன் கிடச்சிராதா அப்படின்னு கண்ணு தேடிட்டே இருந்துச்சு சென்னை ஏர்போர்ட்டில் வந்து இறங்கின உடனே. ஸோ ஃபஸ்ட்டு இமிக்ரேஷன் கிளியர் பண்ணிவிட்டு வந்தோம். எங்கள் மாமியாருக்கு வந்து இந்த ஹோல் ஃப்ளைட் ஜேர்னி இது எல்லாமே வந்து ஒரு புதிய அனுபவம். செகண்ட் டைம் அப்போ தான் என் கூட வந்திருந்தாங்க ஃப்ளைட்டில். கொஞ்சம் பேக்கேஜஸ் எல்லாம் நிறைய இருந்ததுங்கிறதுனால நான் அவங்கள பார்த்துக்க சொல்லிவிட்டு நான் ரெஸ்ட் ரூம் போகலாம் அப்படின்னு போனேன். ஏன்னா எனக்கு நிற்க முடியல, ஒரு மாதிரி ஒரு சஃபகேட்டிங்காக ஃபீல் ஆச்சு. வாமிட்டிங் சென்சேஷன் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருந்துச்சு. ஸோ நான் அந்த ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணலான்னு உள்ளே போனேன். உள்ளே போனோடனே கொஞ்சம் க்ரௌடடாக இருந்துச்சு. கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கேன் அப்படிங்கிறத வந்து அங்கே அந்த ரெஸ்ட் ரூமில் வந்து க்ளீன் பண்ணுற அந்த அக்கா வந்து கவனிச்சிருந்தாங்க. எனக்கு நிஜமாவே அந்த நேரத்தில் யாராவது வந்து தலையை பிடிச்சி விட்டு, ஏன்னா வாமிட்டிங் சென்சேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு, தலையை பிடிச்சி விட்டு கொஞ்சம் இதெல்லாம் பண்ணி விட மாட்டாங்களான்னு நான் நினைக்கும் பொழுது கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்காத மாதிரி அந்த அக்கா வந்து என் பின்னாடி வந்து நின்று தலையை பிடிச்சி விட்டு முதுகை தடவி விட்டு ஒரு மாதிரி என்னை நான் ரொம்ப என்னை பெட்டராக ஃபீல் பண்ண வச்சாங்க. இதில் ஹைலைட் என்னென்னா, அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நான் திரும்பும்போது அவங்க தன்னுடைய டிஃபன் பாக்ஸில் வச்சுருந்த 2 லெமன் பீஸை எடுத்து கட் பண்ணி கொடுத்து இதை மூந்துக்கிட்டே போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது வந்து அவ்வளோ ரிலீவ்டாக இருந்தது எனக்கு. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து கஸ்டம்ஸ் கிளியர் பண்ணிவிட்டு என்னோடய பேக்கேஜஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிற வரைக்கும் எனக்கு அந்த லெமன் தான் எனக்கு ஒரு பெரிய சேவியராக இருந்துச்சு. ஸோ என்னென்னைக்கும் நான் அந்த அக்காவை மறக்கவே மாட்டேன். முகம் தெரியாமல், ஏன்னா நிறைய பேர் வந்தாங்க அந்த ரெஸ்ட் ரூமில், எல்லாரும் என்னை பார்த்துட்டு இருந்தாங்களே தவிர அந்த அக்கா தான் வந்து எனக்கு உடனே எதுவும் யோசிக்காமல் தலையை பிடிச்சி விட்டு முதுகை தடவி விட்டு தண்ணி குடிக்கிறியாமான்னு கேட்டு டக்குன்னு ஒரு லெமன் எடுத்து அதை வந்து நீ ஸ்மெல் பண்ணிகிட்டே போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ஏர்போர்ட்டில் அங்கே போய் வந்து எனக்கு இது மாதிரி லெமன் திடீர்னு வேணுங்கும் போது டக்குன்னு கிடச்சிது, அது அந்த அக்காவனால கிடச்சிதுங்கிறது எனக்கு மறக்கவே முடியாத அனுபவம். அது எப்போ நான் லெமன் பார்த்தாலும் நான் அந்த அக்காவை நினச்சிக்குவேன். ஸோ இது என்னோடய லைஃப்பில் நடந்த ரொம்ப மறக்க முடியாத ஒரு அனுபவம்.
மசக்க வாந்தி தலை சுத்தலுக்கு சரியா என்ன கொடுத்தா ரிலீஃப் கிடைக்குமோ அத கரெக்டான நேரத்துல கொடுத்து உதவி பண்ண அந்த உள்ளம் உள்ளத்தில் நல்ல உள்ளம். தினைத்துணை நன்றி செயினும் பனைத்துணையாக் கொள்வர் பயன் தெரிவார். குறள் 104. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய இமெயில் teamkadhaiosai@gmail.com இல்ல WhatsApp மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. டீம் Kadhaiosai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 91765 83618. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது உள்ளத்தில் நல்ல உள்ளம் with DeepikaArun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya. Sound design, mixing and mastering by Baba Prasad, assisted by Surya Prakash.